வணக்கம் நண்பர்களே, டிபனுக்கேற்ற 2வது வகை தக்காளிச் சட்னி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி விதை 1/4 டீஸ்பூன், இஞ்சி அரை இன்ச் அளவு, பூண்டு பற்கள் மீடியம் சைஸில் 3, கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், சிறிய வெங்காயம் மீடியம் சைஸில் 15, சின்னதாக இருந்தால் 20, அல்லது பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் 3, தேங்காய் மீடியம் சைஸில் ஒரு மூடி, தக்காளி பழங்கள் மீடியம் சைஸில் 5, வரமிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு, கல்லுப்பு தேவையான அளவிற்கு, தண்ணீர் தேவையான அளவிற்கு, கடலை எண்ணெய் 4 டீஸ்பூன். சட்னியை தாளிப்பதற்கு தேவையானது கடலை எண்ணெய் 2 டீஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயமெல்லாம் உரித்து கழுவி எடுத்து தயாராக வச்சுக்கணும். தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கணும். தக்காளி பழங்களை நல்லா கழுவிட்டு அதை ரெண்டாக அரிஞ்சு அதுக்குள்ளே ஏதாவது புழு இருக்கா அல்லது தக்காளி பழங்கள் அழுகி கீது இருக்குதா அப்படின்னு சரியாக பார்த்துக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது இஞ்சியையும் பூண்டையும் தோலை உரிச்சிட்டு அதையும் நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போது இந்த சட்னியை எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பில் ஒரு எவர் சில்வர் வாணலி அல்லது எவர் சில்வரில் காப்பர் வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு 2 டீஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி விதை, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கறிவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டு அதை நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே வாணலியை அடுப்பில் வச்சு அதில் மீதி இருக்கிற கடலை எண்ணெயும் ஊற்றி அது காஞ்ச உடனே அதில் உரித்து வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு மூணையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த பிறகு எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழங்களை எடுத்து கையாலேயே பிழிஞ்சு விடணும். ஏன்னா முதல்ல நாம் அதை ரெண்டாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ கையால் பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா தக்காளி பழங்கள் சீக்கிரமாக வணங்கி வந்துடும். நம்ம அதை அப்படியே அரிஞ்சு போட்டோம் அப்படின்னா அது வணங்குறதுக்கு லேட் ஆகும். தக்காளி பழங்களையும் போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு தக்காளி பழங்களை தீய விடாமல் பொறுமையாக நல்லா தொக்கு மாதிரி வர்ற அளவுக்கு வணக்கி விடணும். தக்காளி பழங்கள் ஒரு முக்கால் வாசிக்கு மேலே தொக்கு மாதிரி வணங்கி வந்த பிறகு துருவி வச்சுருக்கிற தேங்காவை எடுத்து போட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அதே போல் ஒரு 3-4 நிமிஷம் அடிக்கடி கிளறி விடணும். அதில் அந்த தேங்காய் அப்படியே ஓரளவுக்கு கொஞ்சமாக வெந்துடும். அதில் தக்காளி பழங்களும் நல்லா தொக்கு மாதிரி வணங்கிரும். அதுக்கப்புறம் அந்த வணக்கின பொருள்களை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற விடணும். நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா அந்த சீரகம் மிளகு, அதையெல்லாம் மட்டும் போட்டு தண்ணி ஊற்றாமல் சும்மா 2 ஓட்டு ஓட்டி அதை ஒரு பாதி அளவுக்கு நுணுக்கிக்கணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார் மூடியை திறந்து மறுபடியும் வணக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளி வெங்காய கலவையை எடுத்து போட்டு அது கூட கல்லுப்பையும் போட்டு கெட்டியாக சட்னியை அரைக்கணும். சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக மட்டும் அரைச்சிட்டு, அதாவது சட்னியை ரொம்ப நைஸாக விடக்கூடாது, அதுக்கு முன்னாடி பதத்துக்கு மட்டும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னியை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். சட்னியை பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி அந்த தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு டம்ளரில் ஊற்றிக்கணும். இந்த கெட்டி சட்னியில் ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்கிற கடலெண்ணெய் ஊற்றி அதுவும் காஞ்ச உடனே கடுகு போட்டு கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பை போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அதில் கருவேப்பிலையை போட்டு கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்த உடனே அந்த தாளிப்பை எடுத்து அப்படியே அந்த கெட்டி சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த சட்னியில் நமக்கு தேவை அப்படின்னா மதியத்துக்கு வேணாலும் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம், அல்லது நைட்டுக்கு வேணுனாலும் கொஞ்சமாக எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த சட்னியை மதியத்துக்கு வேணும் அப்படின்னா அதை வெளியிலே வச்சுக்கலாம். ஒருவேளை நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னா அப்போவே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த கெட்டி சட்னியை அப்படியே வச்சும் சாப்பிட்டுக்கலாம், அல்லது அந்த மிக்சி ஜார்லேருந்து கழுவி ஊற்றி வச்சுருக்கிற அந்த தண்ணியை கலந்தும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஆனால் கெட்டியாக சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, பூரி, வெங்காய தோசை, பணியாரம், ரவா தோசை இது எல்லாத்துக்குமே மிக மிக அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த தக்காளி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.